கேள். வாழ்க்கை உன்னை சோதிக்கிறது. ஆனா அது உன்னை உடைக்கல்ல, உன்னை இன்னும் வலிமையாக்கதான். இப்போ நீங்க சந்திக்கிற சூழ்நிலை கடினமா இருக்கலாம். தோல்வி வந்திருக்கலாம். உணர்ச்சி காயம் இருக்கலாம். வழி தெரியாம திணற நிலை இருக்கலாம். ஆனா ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சிக்கோ, நீங்க இத கடக்க பிறந்த மனிதர். நீங்க சொல்லிக்கொள்ள வேண்டிய வரிகள்: நான் இதை சமாளிக்க முடியும். நான் நிற்க மாட்டேன். என் கதை இங்கே முடிவடையாது. இந்த வரிகள் சும்மா வார்த்தைகள் இல்ல, உங்க உள்ளுக்குள்ள இருக்கும் அந்த போராளியின் குரல். வலி, பயம், தடைகள் எல்லாம் பயப்படுத்துதா? பரவாயில்ல. வலி இருக்கிற இடத்துல தான் வளர்ச்சி இருக்கு. பயம் இருக்கிற இடத்துல தான் வெற்றி இருக்கு. தடைகள் வர்ற இடத்துல தான் நீங்க பெரியவராகிறீங்க. விழுந்துட்டீங்களா? அது சரி. விழுந்த இடத்துல இருந்தே மீண்டும் எழுந்து வர்றதும் சரி. அது பலவீனம் இல்ல, அது வலிமையின் ஆரம்பம். நீங்க நினைப்பதை விட பலமானவர். உங்களுக்கு இதை கடக்க சக்தி இல்லைன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனா அந்த சக்தி உங்க உடம்புல இல்ல, உங்க மனசுல இருக்கு. உங்க மனம் ஒன்னு தீர்மானிச்சா இந்த உலகத்துல உன்னை நிறுத்த எந்த சக்தியும் இல்லை. உள்ளுக்குள்ள சொல்லிக்கோ, நான் இப்போ சந்திக்கிற பிரச்சனை நாளைக்கு என்னுடைய பலமாக மாறும். ஒரு துவக்கம் வரப்போகுது. கடினமான காலம் எப்போதுமே இருட்டாக இருக்கும். ஆனா இருட்டு அதிகமான நேரத்தில்தான் அதிக ஒளி துவங்கப் போகுது. நீங்க இப்போ இருக்கிற இந்த நேரம் வாழ்க்கை சொல்ற ஒரு மௌனமான மெசேஜ்: நான் உன்னோட இருக்கேன், கொஞ்சம் பொறுத்திரு, உன்னோட திருப்புமுனை வரப்போகுது. இறுதியாக மறந்துடாதீங்க, நீங்க ஒரு சாதாரண மனிதர் அல்ல, சவால்களை வெல்ல பிறந்த மனிதர். உங்க கதையின் ஹீரோ நீங்களே. ஹீரோ ஒரு தடவை கூட பின்வாங்க மாட்டான். சும்மா மெதுவா போவான், ஆனா நின்னு போக மாட்டான். இப்போ உங்க உள்ளுக்குள்ள பேசுங்க: நான் விழுந்தாலும் எழுந்துடுவேன். எனக்கு என்ன வந்தாலும் நான் வெல்வேன். நானே எனக்கு வலிமை. இதுதான் உங்க உண்மை. இதுதான் உங்க சக்தி. இதுதான் உங்க தன்னம்பிக்கை.